அபிமா, அபி, நான் வந்து இப்போ உனக்கு ஒரு gift வாங்கியிருக்கேம்மா, சரியா? அந்த கிஃப்ட்டை வந்து உனக்கு ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப அழகா இருக்குமா அந்த gift. இங்கே பாரு, இந்தா இங்கே பாருங்கம்மா. அபி இங்கே பாரு, திரும்பி திரும்பி பாருங்க பாரு. இது வந்து ஸ்கைட்டிங் போர்டுமா. இது மேலே ஏறி உக்காந்து ரோட்ல வந்து இப்படியே போனால் ஜொயின்னு போகுமா. ரொம்ப ரொம்ப அழகா கியூட்டா இருக்குமா இது. பாத்தியா எவ்வளவு பெருசா இருக்கு தெரியுமா? இது வந்து தாய்மா, இது தாய். அதாவது ரொம்ப பெருசா இருக்குல்ல. உனக்கு இது எப்போ தம்மா தருவேன் நான்? இப்போ வந்து நீ வந்து ஒரு 4 மாசம் பேபி, சரியா? உனக்கு ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் உனக்கு இதான், சரியா? நீ அது மேலே உக்காந்து ரோடு மேலே வச்சு அப்படியே இழுத்துட்டு போனால் ஜொயிங்கின்னு மேலே போகும், நல்லா இருக்கும், சரியா? இப்போ வந்து இவங்க வந்து ஒரு குட்டி போட்டிருக்காங்கம்மா. அந்த குட்டி வந்து ஒன்னே மாதிரி இருக்கும், ஒன்னே மாதிரி ரொம்ப கியூட் அழகா இருக்கும். காட்டுறேன் இரு. இங்க பாரு, இந்த குட்டி போட்டிருக்கா. ஆ சரி சரி சரி, ஆ பயப்படாத. இங்க பாரு, குட்டி போட்டிருக்கா. இது இந்த குட்டி எப்படி தெரியுமாம்மா? இந்த குட்டி தான் நீனு. அதாவது நான் உனக்கு காட்டினோம்ல, பெருசா இருந்துச்சு இல்லை, அது வந்து தாய். நான் பெருசா இருக்க மாட்டேன், நான் தான் தாய், அதுவும் தாய், நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு, சரியா? இது வந்து குட்டி, அந்த குட்டி தான் நீனு. அதாவது இது வந்து ஒரு 4 மாசம் பேபி. நீ வந்து இது மேலே ஏறி உட்காந்தாச்சுக்கிறேன், நல்லா போங்க பாரு, காட்டுறேன். பாத்தியா ஜொயின்னு போதா? ரொம்ப சூப்பரா இருக்குமா. நீ வந்து ட்ரை பண்ணி பாருவா, மேலே ஏறி உட்காரு வாங்க. இந்தா நீ தொட்டு வாங்க பாருங்க, நீ தொட்டு பாரு, ஒன்றும் இல்லை, தொட்டு பாருங்க. பாத்தியா? ஆ தொட்டு பாரு, தொட்டு பாரு. கீழே போட்டுறாதா, கீழே போட்டுறாமா, கீழே போடாம தொட்டு பாருங்கம்மா, நல்லா இருக்குமா. பாத்தியா? இது வந்து வெயிட்டே கிடையாதும்மா, நல்லா ஜம்முன்னு இருக்குமா, உனக்கு இருக்கும் ஜம்மு, நல்லா கியூட்டா ரொம்ப அழகா இருக்கும். கொண்டா. சரி, ஸ்ட்ரைட்டு மேலே வச்சு நீ மேலே உட்காந்தாச்சுக்கிட்டா அப்படி ஜொங்கின்னு போவோம்மா, சரியா? வாங்க கொண்டாங்க. சரி விடு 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 விடு. சரி சரி சரி, ஓ, உனக்கு இது உனக்கு தான்மா, இது நான் உனக்கு தான் வாங்கியிருக்கேன், சரியா? வா வாங்க, மேலே உட்காருங்க, வாங்க. வா, என்ன வா, மேலே உட்காருங்க. ஏன வா, என்ன வா, மேலே உட்காரு வா. கை கை காலை கொண்டா, காலை கொண்டா, காலை கொண்டா. மேலே உட்காருங்க. இந்தா, இது மேலே உட்காருங்கம்மா, நல்லா இருக்கும். உட்காரு, மேலே உட்காரு, உட்காருங்க. சும்மா பயப்படாம உட்காருமா. என்னடா என்னாச்சு அபி? என்ன?